வெகு காலத்துக்கு முன்னாடி ஒரு காட்டுக்கு பக்கத்துல இருந்த ஊர்ல குருநாதன்கிற இளைஞன் இருந்தான். தந்தை தாயற்ற அவனுக்கு உற்றார் உறவினர்னு சொல்லிக்க யாருமே கிடையாது. எவ்வளவு முயற்சி செஞ்சும் அவனுக்கு ஒருவேளை சாப்பாடு கிடைக்கிறதே ரொம்ப அரிதா இருந்துச்சு. வாழ்க்கை மேல வெறுப்படைஞ்சு காட்டுக்குள்ள போய் அவன் கடுமையா தவம் புரிஞ்சான். அவனுக்கு முன்னாடி கடவுள் தோன்றி, உனக்கு என்ன வரம் வேண்டும் அப்படின்னு கேட்டாரு. குருநாதன் அதுக்கு, கடவுளே, எனக்கு இப்ப மோட்சம் கிடைக்கணும்னு சொன்னான். கடவுள் சிரிச்சுட்டே, மனிதன் தனக்கும் பிறருக்கும் ஏதாவது ஒரு விதத்தில் பயனுள்ளவனாக இருக்க வேண்டும். நீ அப்படி இராததால் உனக்கு இப்போது மோட்சம் கிடைக்காது. உனக்கு நான் அற்புதமான சக்திகளை அளிக்கிறேன். அவற்றால் பிறருக்கு உதவு. என்று நீ சுயநலம் கருதாமல் பிறருக்கு உதவுகிறாயோ அன்றே உனக்கு மோட்சம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சாரு. குருநாதனும் சீக்கிரமா மோட்சத்தை அடையணும்னு நினைச்சு காட்டை விட்டு வெளியே வந்தான். அப்ப ஒரு இளைஞன் தலை கீழா இருந்து கைகளால நடந்துட்டு இருந்தான். அதை பார்த்து ஆச்சரியப்பட்டு அவன் அந்த இளைஞன் கிட்ட அதுக்கான காரணத்தை கேட்டான். அந்த இளைஞன் அதுக்கு, எங்க அப்பாவுக்கு ஒரு விசித்திரமான நோய் கண்டிருக்கு. எந்த மருந்தாலும் அதை போக்கவே முடியல. அவரை ஏதோ ஒரு துஷ்ட சக்தி பிடிச்சிருக்கிறதுனால நான் தினமும் ரெண்டு மணி நேரம் இப்படி நடந்தா அது சாந்தம் அடைஞ்சு விலகி போயிடுன்னு எங்க ஊர் மந்திரவாதி சொன்னாரு. அதனால தான் இப்படி நடக்கிறேன்னு சொன்னான். ஓ, ஆனா இப்படி செய்ய கஷ்டமா இல்லையா அப்படின்னு குருநாதன் கேட்டா. அந்த இளைஞன் அதுக்கு, ஹம், கஷ்டமா தான் இருக்கு. உலகத்துல கால் இல்லாதவ கஷ்டப்படுறது இல்லையா? கண்ணில்லாதவ என்ன பாடுபடுறா? எங்க அப்பாவுடைய நோய் போக இதுதான் வழினா இது எனக்கு கஷ்டமா அப்படின்னு கேட்டான். அதை கேட்டு குருநாதன் மகிழ்ந்து போய், அடடே, நீ ரொம்ப நல்லவன். உன்னுடைய இந்த நல்ல குணமே உங்க அப்பாவோட நோயை போக்கிடும். நீ எழுந்து நில், நீயும் புத்துணர்ச்சி பெறுவ. வீட்டுக்கு போய் பாரு, உங்க அப்பாவுடைய நோய் குணமடைஞ்சிருக்கும். நான் சொல்றத நம்பு அப்படின்னு சொன்னான். இதை கேட்டு அந்த இளைஞனும், சரி, நான் என்னுடைய வீட்டுக்கு போறேன், நீங்களும் என் கூட வாங்க. எங்க அப்பா குணமடைஞ்சிருந்தா உங்களுக்கு கைமாறா நான் ஏதாச்சும் செய்யறது தான் முறை அப்படின்னு சொன்னான். குருநாதன் அதுக்கு, நான் செய்யற உதவிக்கு எதையுமே நான் ஏத்துக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னான். அதனால அந்த இளைஞன், ஐயா, உங்க மாதிரியான மகாத்மாக்களுக்கு என் மாதிரியானவங்களால என்ன கொடுக்க முடியும்? அப்படி கொடுத்தா நாங்க பெரிய பணக்காரர்கள்னும் நீங்க கை நீட்டி கேட்கறவங்கள்னும் ஆகிடும். இது கர்வத்தோட அறிகுறி. இதை நான் செய்ய விரும்பல.
அதுக்கு பதிலாக எங்கள் ஊரில் இன்னும் நிறைய பேர் சிரமப்படுறவங்களா இருக்காங்க. நீங்கள் அங்கே வந்து அவங்களோட சிரமங்களையும் போக்கணும் அப்படின்னு வேண்டுனான். குருநாதன் கொஞ்ச நேரம் யோசிச்சு பார்த்துட்டு, அடடா, எனக்கு ஒரு வேலை இருக்குது, அதை செஞ்சுட்டு வர, நீ போயிட்டுரு அப்படின்னு சொல்லி அவனை அனுப்பி வச்சான். அதுக்கப்புறமா குருநாதன் பக்தி ஸ்ரத்தையோடு கடவுளை தியானிச்சான். கடவுளும் அவனுக்கு முன்னாடி தோன்றினாரு. அப்ப குருநாதன், கடவுளே, நான் சுயநலம் கருதாம மற்றவங்களுக்கு உதவிட்டேன், எனக்கு மோட்சத்தை அருளுங்க அப்படின்னு கேட்டான். கடவுளும், அட, உன்னை விட அந்த இளைஞன் சுயநலம் இல்லாதவன், அவனுக்கே மோட்சம் அளிக்காதப்ப உனக்கு எப்படி கொடுக்கறது? நீ வாக்களித்தபடி அந்த இளைஞனுடைய ஊருக்கு போய் அங்குள்ளவங்களுக்கு உதவி புரி அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சாரு. குருநாதன் அப்ப, என்னை விட அந்த இளைஞன் சுயநலமற்றவனா அப்படின்னு யோசிச்சுட்டே அந்த இளைஞனோட ஊருக்கு போனான். அங்க அந்த இளைஞனுடைய தந்தை முற்றிலுமே குணமடைஞ்சு விட்டதை பார்த்தான். அந்த இளைஞனும் குருநாதருடைய சக்தியை பற்றி ஊர்க்காரங்க கிட்ட எல்லாம் சொன்னான். அவங்களும் அவனை வணங்கி வரவேற்று தங்களுடைய கஷ்டங்களை பற்றி சொன்னாங்க. கடன் தொல்லைகள், நோய்களால் அவஸ்தை, குடும்ப சச்சரவு, சரியாக நிலத்துல விளைச்சல் இல்லாதது, கிணற்றுல நீர் ஊறாதது அப்படின்னு பல பிரச்சனைகளை அவங்க சொன்னாங்க. குருநாதன் ஒவ்வொன்றையும் தீர்த்து வச்சான். அந்த ஊர்ல ரங்கன்னு ஒரு போக்கிரி இருந்தான். அவன் எல்லாரையும் துன்புறுத்தி வந்தான். அவனை பல பேர் தம்முடைய அடியாளா பயன்படுத்திட்டு இருந்தாங்க. குருநாதன் அங்கே வந்ததுக்கு அப்புறமா எல்லா பிரச்சனைகளும் தீர்ந்துருச்சு. அதனால ரங்கனுக்கு வேலையே இல்லாமல் போயிடுச்சு. அவனும் ஊர்ல நன்மைகள் ஏற்பட்டதை பார்த்துட்டு மனசு திருந்தி ஒரு நாள் குருநாதனை பார்த்தான். அவன் பணிவா வணங்கி, சுவாமி, இது நாள் வரைக்கும் நான் ஒரு போக்கிரியா காலம் கழிச்சிட்டேன். இதனால என்னுடைய மனசு வருத்தப்படுது. நான் நல்ல காரியங்கள் செஞ்சு மோட்சமடைய விரும்புகிறேன், அதுக்கு வழி சொல்லுங்கன்னு வேண்டுனான். குருநாதனும், உனக்கு ஏராளமாக பணம் கொடுக்குற, அத்தோடு வேறு ஏதாச்சும் ஒரு ஊருக்கு போய் சுகமாக வாழ்ன்னு சொன்னான். ரங்கன் அதுக்கு, அட வேண்டா சுவாமி, வேற எங்காச்சும் போனா முன்ன போல போக்கிரியாகிடுவேன், அதனால நான் மோட்சமடையவே விரும்புகிறேன்னு சொன்னான். குருநாதன் அப்ப, இது பற்றி யோசிச்சு சொல்லுற, நாளைக்கு வான்னு சொல்லி அவனை அனுப்பி வச்சுட்டான். அதுக்கப்புறமா குருநாதன் கடவுளை தியானிச்சான். கடவுளும், ரங்கனுக்கு நீ மோட்சம் கொடுக்க விரும்புனா நீ மோட்சத்துக்கு போகிற ஆசையை விட்டுடணும் அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சாரு. அடுத்த நாள் ரங்கன் வந்தப்ப குருநாதன் அவன்கிட்ட, நான் என்னோட புண்ணியத்தை எல்லாம் உனக்கு கொடுக்கறேன். கடவுளை தியானிச்சுக்கிட்டு நீ புனித ஆற்றுல நீராடு, உனக்கு மோட்சம் கண்டிப்பா கிடைக்கும்னு சொல்லி அனுப்புனான். அப்ப கடவுள் குருநாதனுக்கு முன்னாடி தோன்றி, உனக்கு இப்ப மோட்சம் அளிக்கிற அப்படின்னு சொன்னாரு. குருநாதன் அப்ப, ஆண்டவனே, இப்போதுதான் நான் மோட்சத்தை அடையணும் அப்படின்னு ஆசைப்படலை அப்படின்னு சொன்னான். கடவுள் அதுக்கு, உன்னுடைய ஜென்மம் இத்தோடு முடிவடையுது, இன்னைக்கு மாலையில நீ புனித நதியில நீராடு, உனக்கு மோட்சம் கிடைக்கும்னு சொல்லிட்டு மறைஞ்சாரு. வேதாளம் இந்த கதையை விக்ரமாதித்தன் கிட்ட சொல்லி, மன்னனே, குருநாதன் சட்டென மோட்சத்தை அடைந்து விட வேண்டுமெனத்தானே ஆசை கொண்டிருந்தான். அவன் இருமுறை கடவுளை தியானித்து தனக்கு உடனேயே மோட்சத்தை அளிக்கும்படி வேண்டினானே. அப்போதெல்லாம் கடவுள் அவனுக்கு மோட்சத்தை அளிக்காமல் அவன் தனக்கு மோட்சம் வேண்டாம் என்று கூறிய போது ஏன் அளித்தார்? கடவுளே மோட்சத்தை கொடுப்பதாக கூறிய போது குருநாதன் அது தனக்கு வேண்டாம் என்று கூறியது எதனால்? இது அறிவற்ற செயல்தானே. பிறருக்கு கெடுதல்களையே செய்து வந்த ரங்கனுக்கு மோட்சம் கிடைத்தது சரியா? இந்த கேள்விகளுக்கெல்லாம் சரியான பதில் தெரிந்திருந்தும் நீ கூறாவிட்டால் உன்னுடைய தலை சுக்குநூறாக வெடித்து விடும்னு சொல்லுச்சு. இதை கேட்ட விக்ரமாதித்தன் வேதாளத்துக்கிட்ட, வேதாளமே, குருநாதன் தனக்கு மோட்சம் வேண்டாம் என்று கூறியதில் பிறருக்கு உதவ வேண்டும் என்ற எண்ணம் உள்ளது. தனக்கு கிடைத்த அபூர்வ சக்திகளை கொண்டு எல்லோருக்கும் நட்பணி புரியலாம் என்றாலும் அத்தோடு மனிதத்தன்மை, நற்சிந்தனை, நல்லறிவு கொண்டு மக்களுக்கு பணிபுரிந்து வருவதே உயர்வானது என்பதை அவன் உணர்ந்தான். மனித சக்திக்கும் அப்பாற்பட்ட சக்தி ஒன்று இருப்பதை கடவுள் குருநாதனுக்கு புரிய வைத்தார். குருநாதன் மூலமா அந்த சக்தியை உலகத்தினருக்கு அவர் காட்டினார். அந்த சக்தியை தற்காலிகமா குருநாதனுக்கு கொடுத்து அதனுடைய முடிவு காலம் வந்ததும் குருநாதனுக்கு மோட்சம் கொடுத்தாரு. ரங்கன் உண்மையிலேயே மனம் மாறியவன். அவன் உலகத்துல இன்னும் சில நாட்கள் இருந்தா முன்ன போல போக்கிரியாக கூட ஆகிடலாம். அதுக்கு வாய்ப்பளிக்க கூடாது அப்படின்னு நினைச்சுதான் அவனுக்கு மோட்சத்தை அளிச்சார். அதனால குருநாதனுடைய செயல் அறிவற்றதல்ல அப்படின்னு சொன்னான். விக்ரமாதித்தனோட இந்த சரியான பதிலால அவனுடைய மௌனம் கலைஞ்சது. அவன் சுமந்து வந்த வேதாளம் உயர கிளம்பி போய் மறுபடியும் முருங்கை மரத்துல ஏறிடுச்சு. தன்னோட முயற்சியில சற்று மனம் தளராத விக்ரமாதித்தன் மறுபடியும் முருங்கை மரத்துல ஏறி அதுல தொங்கிட்டு இருந்த வேதாளத்தை பிடிச்சு கீழே இறக்கி மீண்டும் நடக்க துவங்கினான்.